ஓம் சாந்தி. சிறு குழந்தைகளுக்கான ஆன்மீக பயணம் இன்னைக்கு கடைசி நாள் கிளாஸ். ஒரு வைரம் இருக்கு. அந்த வைரம் பூமிக்குள்ள ரொம்ப ஆழமா புதைஞ்சிருக்கு. அது யாரு கண்ணுக்கும் தெரியாது. அந்த வைரத்தை சுத்தி நிறைய கற்கள், அதன் மேல நிறைய மண்ணு எல்லாமே இருக்கு. அவ்வளோ ஹீட்டு, அவ்வளோ ப்ரெஷர்ல தான் அந்த வைரம் புதைஞ்சிருக்கு. நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? அந்த வைரம் சந்தோஷம் இல்லாம பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல. ஏன்னா எந்த அளவுக்கு அந்த வைரத்து மேல ப்ரெஷர் இருக்கோ, அவ்வளோ ஹீட் இருக்கோ, அப்போதான் அந்த வைரம் நல்லா ஜொலிக்கும். அதனுடைய மதிப்பு அப்போதான் கூடும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில கூட நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கு. மன அழுத்தம் இருக்கு, உறவுகளுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கு, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நமக்குள்ள இருக்கிற பலவீனமான பழக்க வழக்கங்கள். இப்போ ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றேன் அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அந்த வைரம் எப்படி ஜொலிக்குது இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நான் அது எல்லாத்தையும் கடந்து எப்படி ஜொலிக்கிறேன் அதுதான் முக்கியம். நான் அழறேனா, கவலைப்படுறேனா, இல்ல சந்தோஷமா இருக்கேனா? இந்த அழறது, கவலைப்படுறது இது நான் கிடையாது. இது என்னுடைய பொய்யான ஒரு வெளிப்புற தோற்றம் மட்டும்தான். ஏன்னா என்னுடைய உண்மையான குணங்கள் வேற. என்னால ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ண முடியும். ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து என்னால ஜொலிக்க முடியும். அந்த கெப்பாசிட்டி எனக்குள்ள இருக்கு. ஏன்னா நம்ம ஆத்மா எல்லாருக்குள்ளயுமே பலம் இருக்கு. நமக்குள்ள அவ்வளோ நல்ல நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு. அப்ப உங்களை நீங்களே இந்த கேள்விகளை கேட்டுக்கோங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்ல நான் அமைதியா இருந்திருக்கேன்? அதாவது கோபப்படுற சுச்சுவேஷன் வருது, அந்த மாதிரி சூழ்நிலையில நான் அமைதியா இருந்திருக்கேனா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, எந்த சூழ்நிலையில நான் மத்தவங்களை மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாய்ஸை செலக்ட் பண்ணிருக்கேன்? எந்த ஒரு சூழ்நிலையில நான் மத்தவங்களை மன்னிக்கணும், அவங்க தப்பு செஞ்சிருக்கலாம், அவங்கள நான் கோவப்படுறதுக்கு பதிலா மன்னிக்கணும்னு சூஸ் பண்ணிருக்கேன். இந்த ரெண்டு கேள்விக்கான பதில நீங்க உங்க நோட்ல எழுதிக்கலாம். இல்ல இந்த கேள்வி கேட்டு நீங்க மனசுக்குள்ளேயே பதில் சொல்லிக்கலாம். அப்போ மன்னிக்கிறது, அமைதியா இருக்கிறது, இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்குள்ள இருக்கு. ஆனா இந்த விழிப்புணர்வு நம்ம கிட்ட இல்லாததுனாலதான் நிறைய சூழ்நிலைகள்ல நம்ம அமைதியா இருக்கிறதையும் மத்தவங்களை மன்னிக்கிறதையும் நம்ம மறந்துடுறோம். இப்போ வைரம் மண்ணுக்குள்ள புதைஞ்சுதான் இருக்கு, அது அழிஞ்சு போல. அதே மாதிரி அந்த வைரத்துல நிறைய ஃபேசஸ் இருக்கு இல்லையா, நிறைய பக்கங்கள் இருக்கு. அப்போ அதுல ஒரு பகுதி மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த வைரத்தினுடைய அந்த ஜொலிப்பு கொஞ்சம் கம்மியாயிடும். அதே மாதிரிதான் நம்ம ஆத்மாக்குள்ளேயும் நிறைய குணங்கள் இருக்கு, சக்திகள் இருக்கு. நம்ம அந்த 12 நாள் கிளாஸஸ்ல எல்லாமே பார்த்தோம் இல்லையா? அன்பு, அமைதி, சுகம், உண்மை, தூய்மை, நேர்மை, அந்த மாதிரி நம்ம ஆத்மாக்குள்ளேயும் நல்ல நல்ல குணங்கள் இருக்கு, சக்திகள் இருக்கு. அப்போ அதுல ஏதாவது ஒரு குணங்கள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம ஆத்மா கூட ஜொலிக்கிறது இல்லை. அந்த சூழ்நிலைகள்ல வந்து நம்ம மறந்து போயிடுறோம். அந்த சக்திகள் குணங்கள் எல்லாமே மறைஞ்சிடுது. இப்போ உங்க கையில ஒரு கையில கிளாஸ் இருக்கு, இன்னொரு கையில வைரம் இருக்கு. நீங்க இப்போ அந்த கண்ணாடி கிளாஸ கீழே போட்டுட்டீங்கன்னா அது உடையுமா? கண்டிப்பா உடையும் இல்லையா? ஆனா இதுவே அந்த வைரத்தை கீழே போட்டீங்கன்னா உடையாது. ஏன்னா அந்த வைரத்துக்குள்ள அவ்வளோ பவர் இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்கு. அப்ப நம்ம ஆத்மாக்கள் கூட கண்ணாடி கிளாஸ் மாதிரி கிடையாது. நம்ம எல்லாருமே வைரங்கள். அதனால நம்ம வைரம் வந்து உடைய மாட்டோம், நமக்குள்ள அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு. ஆனா சில சூழ்நிலைகள்ல யாராவது நம்மள டீஸ் பண்றாங்க, கோவப்படுத்துறாங்க, இல்ல பிரச்சனைகள் வருதுன்னா நம்ம அந்த கண்ட்ரோலை இழந்துடுறோம். நம்ம ப்ராப்ளம் வந்தா கொஞ்சம் ஷேக் ஆயிடுறோம். அதனால நான் ஆத்மா சக்தி வாய்ந்தவன், இதை வந்து நம்ம மறைஞ்சு போக விடாத அளவுக்கு நம்ம அந்த திடத்தன்மையை நமக்குள்ள வந்து டெவலப் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், வைரம் இன்னொரு வைரத்தோட போட்டி போடாது இல்லையா? ஏன்னா அந்த வைரத்திற்கும் தெரியும், அந்த வைரத்தை யூஸ் பண்றவங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு வைரத்தோட மதிப்பு வந்து தனித்தனியானது. ஒவ்வொரு வைரமும் ரொம்ப ஸ்பெஷல். அதனாலதான் அந்த ஒவ்வொரு வைரத்தையும் ஒவ்வொரு இடத்துல வந்து அழகா வந்து பிளேஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரிதான் நமக்குள்ள இந்த விழிப்புணர்வு இருக்கணும். நான் யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, பாதுகாப்பு இல்லாம ஃபீல் பண்ணக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. ஏன்னா பாபா சொல்லியிருக்காரு இல்லையா, ஒவ்வொரு ஆத்மாவும் வந்து தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ள ஒவ்வொரு மதிப்பு இருக்கு. அப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு இருந்தா மட்டும்தான் நமக்குள்ள அந்த சக்திகள் வந்து உருவாகும். அப்போ நம்ம இந்த பிராக்டிஸ் பண்ணலாம். நான் ஆத்மா வைரத்தை போன்று ஜொலிக்கக்கூடிய, நான் வைரம் போல இருக்கேன், எனக்குள்ள நிறைய சக்திகள் இருக்கு. நம்ம இந்த இன்னைக்கு 12வது நாள் கிளாஸ் பாக்குறோம். இந்த 11 நாட்கள்ல நம்ம நிறைய குணநலன்கள் பத்தி பார்த்தோம். அதை கொஞ்சம் சீக்கிரமா நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். முதல்ல கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? அமைதி. அமைதி நம்ம ஆத்மாவினுடைய சுய தர்மம். இந்த அமைதியை நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகுது? நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் வந்து அமைதியா ஹேண்டில் பண்றோம், பொறுமையா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் கூட வீணானதா இல்லாம நிறைய எண்ணங்கள் வந்து உருவாகாம ரொம்ப கம்மியான எண்ணங்கள் மட்டுமே உருவாகுது. அடுத்து அன்பு. இந்த அன்பை நம்ம டெவலப் பண்ணிக்கும் போது மத்தவங்க மேல ரொம்ப நம்ம அக்கறை எடுத்துக்கிறோம். நம்மள நாமளே கூட அக்கறை எடுத்து கவனிக்கிறோம் நிறைய விஷயங்கள்ல. அப்போ சிவ பாபா என்ன தேர்ந்தெடுத்திருக்காரு, அவரு அன்பினுடைய கடலா இருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணணும். அவர் எப்படி வந்து அந்த அன்கண்டிஷனல் லவ் எனக்கு கொடுக்கறாரு, எல்லையற்ற அன்பு அவர்கிட்ட இருந்து கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரி நான் கூட மத்தவங்களுக்கு அந்த எல்லை இல்லாத அன்பை கொடுக்கணும். மூணாவது மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி வந்து வெளியில இருக்கிற விஷயங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது கிடையாது, நமக்குள்ளேயே இருக்கு. யாராவது பாராட்டுனா, இல்ல என்னோட பொசிஷன்ல நான் இருந்தா, என்ன நான் வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டா, யார்கிட்ட இருந்து ஏதாவது இல்ல நான் கேட்டது கிடைக்குது அப்படின்னா மட்டும்தான் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்குங்கிறது இல்ல. மகிழ்ச்சி அழியாத ஒரு விஷயம். அந்த வெளி விஷயங்கள் இல்லைன்னா கூட நம்ம மகிழ்ச்சியா இருக்க கத்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் டிபெண்ட் பண்ணி நம்மளுடைய அந்த ஹாப்பினஸ் இருக்கக்கூடாது. நான்காவது விஷயம் தூய்மை. அது நம்மளுடைய எண்ணங்களுடைய குவாலிட்டி பொறுத்து அமையுது. அப்போ எனக்கான சாய்ஸ் என்கிட்ட இருக்கு. நான் எந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கணும், நம்ம எந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்குறனோ அப்ப அந்த எண்ணங்களுடைய நிலை வந்து ரொம்ப உயர்ந்ததா இருக்கும். சில சூழ்நிலைகள் வந்து நம்மள ட்ரிகர் பண்ணுது, தவறா நினைக்கிற மாதிரி, வீணான எண்ணங்களை உருவாக்குற மாதிரி. ஆனா சாய்ஸ் ஆத்மா என் கையில இருக்கு. நான் எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய எண்ணங்கள் வந்து உயர்ந்ததா உருவாக்குறதுக்கான சாய்ஸ் என்கிட்ட இருக்கு. அடுத்து ஐந்தாவது மரியாதை. அதாவது நம்ம இனிமையான வார்த்தைகள் பேசுறது மூலமா மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு மரியாதை கிடைக்கும். நம்மளும் தானாவே எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அதே மாதிரி நன்றி, மன்னிப்பு, பிளீஸ் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு மத்தவங்க கிட்ட இருந்து மரியாதை கிடைக்குது. நிறைய உறவுகள்ல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நம்ம thank you, sorry, please இல்ல ஒரு கனிவான வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள் பேசும்போது நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் வந்து திருப்பி கிடைக்குது, நம்மளும் வந்து திருப்பி கொடுக்கறோம். ஆறாவது விஷயம் சர்வீஸ், அதாவது சேவை. பாபா சொல்லியிருக்காரு, நம்ம இந்த பிறப்பு நம்மளுடையது வந்து மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான். அப்போ நம்மளால முடிஞ்சு சின்ன சின்ன உதவிகள் வந்து யாருக்கு வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம சுயத்துக்கு கூட நம்ம சர்வீஸ் பண்ணிக்கணும். நம்ம நல்ல ஹேபிட்ஸை டெவலப் பண்ணிக்கிறது கூட ஒரு நல்ல சர்வீஸ். நம்ம நேத்து கிளாஸ்ல கூட பார்த்தோம் இல்லையா, ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் வந்து பிரைன் கிட்ட இருந்து கிடைக்குது, அமிக்டலா, ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். அப்போ அந்த அமிக்டலா வந்து இன்ஸ்டன்டா வந்து ரெஸ்பான்ஸ் பண்றது. இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படிங்கிறது யோசிச்சு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கொடுக்கறது. எப்போ அந்த அமிக்டலா வந்து இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ வந்து ஓவர் கம் பண்ணி வருதோ அப்போ நம்ம ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு பதிலா கோவமா ரியாக்ட் பண்ணிடுறோம், நம்ம பொறுமை இழந்துடுறோம். ஆனா இந்த சேவை நம்ம செஞ்சுட்டு வர வர நமக்குள்ள வந்து அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து அதிகரி. அடுத்து வந்து பொறுமை. எல்லா சூழ்நிலைகள்லயுமே வந்து இந்த பொறுமையை நம்ம கடைபிடிக்கிறதுனால ஒரு நல்ல பாசிட்டிவ் வேல வந்து நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கிரியேட் பண்றதுக்கு இந்த பொறுமை குணம் வந்து உதவுது. இன்னொன்னு, இந்த பொறுமையை நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம்னா பிசிக்கலாவும் நம்ம நல்லா இருக்க முடியும், மென்டலாவும் நம்ம தாட்ஸ் வந்து நல்லா இருக்கும். அடுத்து நன்றி. இந்த ஆட்டிடியூட நமக்குள்ள வந்து டெவலப் பண்ணும்போது மத்தவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம நன்றி சொல்லணும். அதே மாதிரி மத்தவங்க எதிர்பார்க்கலைனாலும் மத்தவங்க எதிர்பார்க்கிறாங்கன்னா அந்த நன்றியை நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ இது நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறி போறதுக்கான ஒரு பாதை மாதிரி இந்த நன்றி. இன்னொன்னு, உறவுகள்ல இருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய தடைகள், இது எல்லாமே அந்த சின்ன நன்றின்னு சொல்றதுனால இது மறைஞ்சு போயிடும். அடுத்து உண்மை. பாபா சொல்லியிருக்காரு, நாலேஜ் எந்த குழந்தைங்களுக்கு என்னுடைய ஞானம் புரியலையோ பரவாயில்ல, ஆனா அந்த குழந்தை என்கிட்ட உண்மையா இருக்குன்னா அதுதான் நான் விரும்புறேன், அந்த குழந்தைக்கு நான் அடிமையாயிடுறேன்னு சொல்றாரு. அப்போ இந்த உண்மை நம்ம எப்பவுமே வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அது நல்ல பாதையிலேயே நம்ம கொண்டுட்டு போகும். பாபா கிட்ட நெருக்கத்திலேயே இந்த உண்மை வந்து நம்மளை வச்சிருக்கும். ஏன்னா நம்ம ஆத்மாவினுடைய குணம் எது? உண்மை, அதுவும் இருக்கு. அப்போ ஒரு 12 கோட்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். நான் சொல்றேன், நீங்க எல்லாருமே திருப்பி சொல்லுங்க. நான் அமைதியான ஆத்மா, நான் அமைதியான ஆத்மா. அடுத்தது, கடவுள் என்னை விரும்புகிறார், நானும் அவரை விரும்புகிறேன். கடவுள் என்னை விரும்புகிறார், நானும் அவரை விரும்புகிறேன். நான் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்குவேன். நான் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்குவேன். நாலாவது விஷயம், என்னுடைய எண்ணங்கள் சுத்தமானதா இருக்கு. என்னுடைய எண்ணங்கள் சுத்தமானதா இருக்கு. ஐந்தாவது, நான் ஆத்மா சக்தி வாய்ந்தவன். எனக்குள்ள சக்திகள் இருக்கு. நான் ஆத்மா சக்தி வாய்ந்தவன். எனக்குள்ள சக்திகள் இருக்கு. ஆறாவது, என்னுடைய வார்த்தைகள் ரொம்ப இனிமையானதா இருக்கு. என்னுடைய வார்த்தைகள் ரொம்ப இனிமையானதா இருக்கு. ஏழாவது, நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புறேன். நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புறேன். எட்டாவது, நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அமைதியா பொறுமையா இருக்கேன். நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அமைதியா பொறுமையா இருக்கேன். ஒன்பதாவது, நான் எல்லாருக்குமே thanks சொல்றேன். எப்பவுமே நன்றி உள்ளவனா இருப்பேன். நான் எல்லாருக்குமே நன்றி உள்ளவனா இருப்பேன். 10, நான் எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசுவேன். நான் எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசுவேன். 11, நான் எல்லா இடத்துலயுமே அமைதியை மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுவேன். நான் எல்லா இடத்துலயும் அமைதியை மட்டுமே பரப்புவேன். 12, ஆத்மா நான் வைரத்தை போல இருக்கேன். எனக்குள்ள அவ்வளவு சக்திகள் இருக்கு. வைரத்துக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்கு, அதே சக்தி ஆத்மா எனக்குள்ள இருக்கு. நான் வைரம் மாதிரி இருக்கேன். இந்த 12யுமே நீங்க தினமுமே சொல்லலாம். இல்ல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குணநலன் எடுத்து இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம எப்பவும் பாக்குற மாதிரி கிராஃப்ட் ஆக்டிவிட்டி, நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பேப்பர் பேர்ட் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு குணநலன் எழுதணும். அது எல்லா பேப்பர் பேர்டையுமே வந்து ஒரு விண்ட் ஷைன் மாதிரி நீங்க பண்ணணும். அதை நீங்க உங்க வீட்டுல வந்து நீங்க தொங்க விட்டுக்கலாம். அண்ட் கடைசி ஹோம்ஒர்க் என்னன்னா, நம்மளுடைய பயணம் வந்து இந்த கிளாஸோட முடியல, இந்த 12 நாள் கிளாஸோட நம்ம பயணம் முடியல. இனிதான் வந்து நம்மளுடைய உண்மையான பயணம் ஆரம்பமாகுது. பிசிக்கலா முடிஞ்சிருக்கலாம் இந்த கிளாஸ், ஆனா நம்ம ஆத்மாவினுடைய பயணம் இனிதான் வந்து தொடங்குது. நமக்குள்ள ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு குணத்தை எடுத்து நம்ம தாரணை பண்ணணும். இந்த கிளாஸ் நீங்க வந்து திரும்ப திரும்ப கேட்கறதுனால, இந்த 12 கோட்ஸ் நீங்க திரும்ப சொல்றதுனால உங்களுக்கு அந்த குணநலன்கள் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜேர்னல் எழுதுறது. ஒரு புக் எடுத்து அந்த அன்னைக்கு நடக்கிற விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ணி எழுதும் போது சாரி, thanks, please இந்த மாதிரி நீங்க அந்த ஜேர்னல்ல வந்து உங்களுடைய விஷயங்கள், கருத்துக்களை எழுதும் போது உங்களுக்கு வந்து இன்னும் அந்த குணநலன்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். இன்னைக்கான ஜேர்னல்ல என்ன எழுதணும்னா 3 விஷயங்கள், அதாவது இந்த 12 நாட்கள்ல எந்தெந்த விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் அதுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கேன், நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு நினைச்சு அந்த 3 விஷயங்கள் இன்னைக்கு உங்களுடைய ஜேர்னல்ல நீங்க எழுதணும். நல்லது. ஓம் சாந்தி.